தமிழக மக்கள் அனைவருக்குமே வணக்கம். சீனியர் சிட்டிசன்களுக்கு சற்று முன் வெளியான ஹாப்பி நியூஸ். இதுல என்ன வகையான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக யார் யாரெல்லாம் பயன்பெறலாம் என்பது பத்தின கூடுதல் விவரங்கள் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. அப்பதான் நாங்க சொல்ற தகவல்கள் அனைத்துமே உங்களுக்கு தெளிவா புரியும். நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா இப்பவே TD TAMIL UPDATES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்துல வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்பதான் அனைத்து புதிய தகவல்களுமே உங்களுடைய மொபைலுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காம லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். மூத்த குடிமக்களுக்கான மிகப்பெரிய நற்செய்தி. மத்திய அரசு மூத்த குடிமக்கள் அட்டை 2025 சீனியர் சிட்டிசன்ஸ் கார்டு 2025 திட்டத்தை அறிவித்துள்ளது. இந்த அட்டை நவம்பர் 1 முதல் நாடு தழுவிய அளவில் அமலுக்கும் வருகிறது. இந்த அட்டை ஒரு சாதாரண அடையாள அட்டையாக அல்ல, வாழ்நாள் முழுவதும் நாட்டிற்காக உழைத்த மூத்த குடிமக்களுக்கான மரியாதையின் சின்னம் என அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இந்த அட்டை ஒரு நாடு ஒரு ஐடி, ஒன் நேஷன் என்ற முறையில் உருவாக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் மூத்த குடிமக்கள் ஒரே அட்டை மூலம் அரசு வழங்கும் பல திட்டங்களின் நன்மைகளை எளிதாக பெற முடியும். சுகாதாரம், வங்கிகள், ரயில் நிலையங்கள், அரசு அலுவலகங்கள் போன்ற இடங்களில் இந்த அட்டையால் முன்னுரிமை சேவை கிடைக்கும். மேலும் இது வயது மற்றும் அடையாள சான்றாகவும் செயல்படும். மருத்துவ சேவைகள் ஒவ்வொரு மாவட்டத்திலும் மொபைல் சுகாதார அலகுகள், இலவச பரிசோதனை முகாம்கள், டெலிமெடிசின் மற்றும் ஆன்லைன் மருத்துவர் ஆலோசனைகள் வழங்கப்படும். நிதி உதவி தேசிய முதியோர் ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் DBT மூலம் மாதாந்திர ஓய்வூதியம் நேரடியாக வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும். வட்டி விகித உயர்வு SCSS மற்றும் PM Vaya Vandana Yojana திட்டத்தின் வட்டி விகிதங்கள் உயர்த்தப்பட்டுள்ளன. ரயில், பேருந்து மற்றும் விமான பயணங்களில் 30% முதல் 50% வரை தள்ளுபடி வழங்கப்படும். மேலும் யாத்திரை திட்டம் மூலம் மத தலங்களுக்கு செல்லும் முதியோருக்கு நிதி உதவியும் வழங்கப்படும். மூத்த குடிமக்களின் பாதுகாப்பிற்காக ஒவ்வொரு மாவட்டங்களிலும் இலவச சட்ட ஆலோசனை மையங்கள் திறக்கப்பட்டுள்ளன. சொத்து பிரச்சனைகள், ஓய்வூதியம் மோசடி போன்ற பிரச்சனைகளில் இவர்கள் நேரடியாக ஆலோசனை பெற முடியும். வங்கிகளில் சிறப்பு கவுண்டர்கள் திறக்கப்பட்டுள்ளதால் முதியவர்கள் இனி நீண்ட வரிசையில் காத்திருக்க வேண்டியதில்லை. கிராமப்புறங்களில் தாலுகா அல்லது தொகுதி அலுவலகங்களில் விண்ணப்பிக்கலாம். நகரப்புறங்களில் அதிகாரப்பூர்வ ஆன்லைன் போர்ட்டல் மூலம் நேரடியாக பதிவிறக்கம் செய்யலாம். மூத்த குடிமக்கள் அட்டை 2025 திட்டம் மூத்த குடிமக்களின் சுயமரியாதை, பாதுகாப்பு, நலன் ஆகியவற்றை உயர்த்தும் முக்கியமான முயற்சியாக அரசாங்கம் கூறியுள்ளது. இது அவர்களுக்கு மரியாதை, வசதி, நிம்மதி ஆகிய மூன்றையும் ஒரே நேரத்தில் வழங்கும் புதிய அத்தியாயமாகும்.
இந்த தகவல்கள் பற்றி, இந்த அறிவிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் ஏதேனும் இருந்தா அதை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போங்க. அடுத்த அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, EPFO ஊழியர்களுக்கான ஜாக்பாட் அறிவிப்பு. PF ஊழியர்களுக்கு ஒரு நற்செய்தி வெளியாகியுள்ளது. ஊழியர் வருங்கால வைப்பு நிதி நிறுவனம் ரூபாய் 7 லட்சம் வரையிலான இலவச ஆயுள் காப்பீட்டை வழங்குகிறது. இந்த EDLI திட்டம் மூலம் எந்த பிரீமியமும் செலுத்தாமல் இந்த காப்பீட்டை பெறலாம். ஊழியர் வருங்கால வைப்பு நிதி நிறுவனம் EPFO எடுத்துள்ள இந்த சிறப்பான முடிவு PF கணக்காளர்களின் வாழ்க்கைக்கு நிதி பாதுகாப்பை உறுதி செய்கிறது. பணியாளர்கள் இப்போது ரூபாய் 2.5 லட்சம் முதல் ரூபாய் 7 லட்சம் வரை இலவச ஆயுள் காப்பீட்டை பெறலாம். இதற்காக ஊழியர்கள் எந்த கூடுதல் கட்டணமும் செலுத்த வேண்டியதில்லை. EPFOவின் 237வது கூட்டத்தில் இந்த முக்கியமான முடிவு எடுக்கப்பட்டது. இந்த விதிமுறைகள் EDLI, அதாவது எம்ப்ளாயி டெபாசிட் லிங்க்ட் இன்சூரன்ஸ் திட்டத்தின் ஒரு பகுதியாகும். இந்த திட்டம் 1976ஆம் ஆண்டு மத்திய அரசால் தொடங்கப்பட்டது. அடுத்த அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஓய்வூதியர்கள் மற்றும் பென்ஷன் வாங்கும் சீனியர் சிட்டிசனுக்கு மிக மிக முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளது. ஓய்வூதியதாரர்களுக்கு வாழ்க்கை சான்றிதழை சமர்ப்பிக்கும் செயல்முறையை எளிதாக்க அரசாங்கம் நவம்பர் 1ஆம் தேதி முதல் டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழ் பிரச்சாரம் 4.0வை தொடங்குகிறது. இந்த மாதம் முழுதும் நடக்கும் இந்த பிரச்சாரத்தை பயன்படுத்தி ஓய்வூதியதாரர்கள் எளிதாக தங்களது ஆயுள் சான்றிதழை சமர்ப்பிக்கலாம். ஓய்வுக்கு பிறகு மூத்த குடிமக்களின் முழு வாழ்க்கையும் அவர்களின் ஓய்வூதியத்தையே சார்ந்துள்ளது. மருந்துகள், வீட்டு செலவுகள், அன்றாட தேவைகள் என அனைத்து விதமான செலவுகளுக்கும் இதுதான் அவர்களின் ஒரே வருமானம். குடும்ப ஓய்வூதியம் திடீரென நிறுத்தப்பட்டால் அது குடும்பத்திற்கு குறிப்பிடத்தக்க சிரமங்களை உருவாக்குகிறது. பெரும்பாலும் ஒரு சிறிய தவறு அல்லது அலட்சியத்தால் இது நிகழ்கிறது. ஆகையால் ஓய்வூதியதாரர்கள் அதை பற்றி புரிந்து கொண்டு அதை தவிர்ப்பது நல்லது. நவம்பர் மாதம் ஓய்வூதியதாரர்களுக்கு ஒரு முக்கியமான மாதமாகும். இந்த மாதத்தில் தான் அவர்கள் தங்கள் ஆயுள் சான்றிதழை சமர்ப்பிக்க வேண்டும். இதை செய்யாவிட்டால் ஓய்வூதியம் நிறுத்தப்படலாம். வீட்டிலிருந்தே இதை எளிதாக செய்ய முடியும். இதற்கு தேவையான ஆவணங்கள் சரியான நேரத்தில் சமர்ப்பிக்க தவறுவதுதான் ஓய்வூதியம் நிறுத்தப்படுவதற்கான மிக முக்கியமான காரணமாக உள்ளது. இவற்றில் மிக முக்கியமானது ஆயுள் சான்றிதழ். ஆயுள் சான்றிதழ் என்பது ஓய்வூதியம் பெறுபவர் இன்னும் உயிரோடுதான் இருக்கிறார் என்பதை நிரூபிக்கும் ஒரு ஆவணமாகும். ஓய்வூதியம் சரியான நபரால் பெறப்படுகிறதா என்பதையும் எந்த மோசடியும் நடக்கவில்லை என்பதையும் உறுதிப்படுத்த அரசாங்கம் ஒவ்வொரு ஆண்டும் இந்த ஆதாரத்தையும் கேட்கிறது. ஓய்வூதியம் பெறுவோர் ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் 1 முதல் நவம்பர் 30ஆம் தேதிக்குள் தங்கள் ஆயுள் சான்றிதழை சமர்ப்பிக்க வேண்டும். அவ்வாறு செய்ய தவறினால் அடுத்த மாதத்திலிருந்து ஓய்வூதியம் நிறுத்தப்படலாம். மூத்த குடிமக்கள் இனி தங்கள் வாழ்க்கை சான்றிதழை சமர்ப்பிக்க வங்கிகள் அல்லது அரசு அலுவலகங்களில் வரிசையில் நிற்க வேண்டியதில்லை. அரசாங்கம் இந்த செயல்முறையை டிஜிட்டல் மயமாக்கி உள்ளது. இப்போது ஜீவன் பிரமான் செயலி மூலம் உங்கள் மொபைல் அல்லது மடிக்கணினியை பயன்படுத்தி வீட்டிலேயே பயோமெட்ரிக் அங்கீகாரத்தை முடிக்கலாம். செயல்முறை முடிக்க ஒரு தபால் அலுவலக முகவரை உங்கள் வீட்டிற்கு வர செய்யலாம். இதன் வழியாக நீங்கள் எங்கும் செல்லாமல் இதை எளிதாக சமர்ப்பித்து ஓய்வூதியம் தடையின்றி கிடைப்பதை உறுதி செய்யலாம். வாழ்க்கை சான்றிதழை தவிர சில ஆவணங்கள் இல்லாமலோ அல்லது முழுமை அடையாமலோ இருந்தாலும் உங்களுக்கு ஓய்வூதியம் கிடைக்க தாமதமாகும். சரியான வயது சான்று இல்லாமல் உங்கள் ஓய்வூதியம் நிறுத்தப்படலாம். இதற்கு பின்வருமாற்றில் ஏதேனும் ஒன்றை நீங்கள் சமர்ப்பிக்கலாம். ஆதார் அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை, ரேஷன் அட்டை, பிறப்பு சான்றிதழ், பாஸ்போர்ட் அல்லது மதிப்பெண் பட்டியல், பாஸ்போர்ட் அல்லது ஓட்டுநர் உரிமம், 10ஆம் வகுப்பு மதிப்பெண் பட்டியல், ஆதார் அட்டை, மின்சார அட்டை, வங்கி பாஸ்புக் போன்ற ஆவணங்களை செலுத்தலாம். முழுமையற்ற வங்கி விவரங்கள் ஓய்வூதியம் நிறுத்தி வைக்கப்படுவதற்கும் வழிவகுக்கும். உங்கள் ஓய்வூதிய அறிக்கையில் உங்கள் வங்கி கணக்கு எண், IFSC குறியீடு மற்றும் உங்கள் பாஸ்புக்கின் நகலை சேர்ப்பது கட்டாயமாகும். தவறான ஓய்வூதிய தகவல்களும் சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடும். உங்கள் PPO அல்லது ஓய்வூதிய ID மற்றும் வருமான அறிவிப்பு சான்றிதழை துல்லியமாக வைத்திருக்க வேண்டும். ஓய்வூதியதாரர்களுக்கு வாழ்க்கை சான்றிதழை சமர்ப்பிக்கும் செயல்முறையை எளிதாக்க அரசாங்கம் நவம்பர் 1 முதல் டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழ் பிரச்சாரம் 4.0 தொடங்குகிறது. இது இந்த மாதம் முழுவதும் நடக்கும். ஓய்வூதியதாரர்கள் இந்த பிரச்சாரத்தை பயன்படுத்தி சரியான நேரத்தில் தங்கள் ஆயுள் சான்றிதழை சமர்ப்பிப்பது நல்லது.